அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒரு மிக முக்கியமான மற்றும் சர்ச்சைக்குரிய தலைப்பை பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். பைபிளில் குறிப்பிடப்படும் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் மகன் என்பது உண்மையா? இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது? திருக்குர்ஆன், நபிமொழிகள் மற்றும் பைபிள் ஆதாரங்களுடன் இதை நாம் விரிவாக ஆராய்வோம். வீடியோவை தொடங்கும் முன் நீங்கள் இதுபோன்று இஸ்லாமிய வரலாற்றையும் அறிவார்ந்த தகவல்களையும் தொடர்ந்து காண எங்கள் tamil islamic stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் எங்கள் சேனலின் உறுப்பினராக மெம்பர் சேர்ந்து ஆதரவு தரலாம். மேலும் நாங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களில் பதிவிடும் தகவல்களையும் காணொலி அறிவிப்புகளையும் உடனுக்குடன் பெற எங்களது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளலாம். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் இறைவனின் மகனா? மாறாக அவர் ஒரு மதிப்புமிக்க இறைத்தூதர் என்று போற்றுகிறது. திருக்குர்ஆன் அவரை மசீஹ், மரியமின் குமாரர் என்று பல இடங்களில் குறிப்பிடுகிறது. இஸ்லாம் அவரை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்றே அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தூதர் என்று நம்புகிறது. திருக்குர்ஆன் சூரா அல் மாயிதா வசனம் நூற்று பதினாறில் அல்லாஹ் கூறுகிறான், மரியமின் குமாரராகிய ஈசாவே, அல்லாஹ்வேன்றி என்னையும் என் தாயையும் இரு தெய்வங்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நீர் மனிதர்களிடம் கூறினீரா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அவர், ஈசா, நீயே தூயவன், எனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நான் கூறுவதற்கு எனக்கு என்ன இருக்கிறது? நான் அவ்வாறு கூறியிருந்தால் நீ அதை அறிந்திருப்பாய். எனக்குள் இருப்பதை நீ அறிவாய். ஆனால் உன்னுடைய உள்ளத்தில் இருப்பதை நான் அறிய மாட்டேன். நிச்சயமாக நீயே மறைவானவற்றை அறிந்தவன் என்று பதிலளிப்பார். இந்த வசனம் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை இறைவனின் மகனாகவோ அல்லது வழிபடப்பட வேண்டியவராகவோ ஒருபோதும் கூறவில்லை என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. மேலும் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையே அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு எந்த துணைவனும் இல்லை என்பதுதான். திருக்குர்ஆனின் அத்தியாயம் நூற்று பன்னிரண்டு சூரா அல் இக்லாஸ் இஸ்லாத்தின் தூய கொள்கையை சுருக்கமாக கூறுகிறது. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என கூறுவீராக. அல்லாஹ் ஹுஸ்ஸமத், அல்லாஹ் தேவையற்றவன், அனைவருக்கும் தேவையை கொடுப்பவன். லாம் யாலித் வ லாம் யூலாத், அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யாகுல்லாஹு குஃபுவான் அஹத், மேலும் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. இந்த வசனங்கள் அல்லாஹ்வுக்கு மகன், மகள் என்ற உறவுகள் இல்லை என்பதை மிகத் தெளிவாக விளக்குகின்றன. பைபிளே ஆதாரம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனின் மகன் அல்ல. கிறிஸ்தவ சகோதரர்கள் பைபிளின் சில வசனங்களை அடிப்படையாகக் கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனின் மகனாக நம்புகிறார்கள். ஆனால் பைபிளை நாம் ஆழமாக படித்தால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் மகன் என்று பைபிளில் எங்கும் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. மேலும் அவரை வழிபடுங்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கும் கூறவில்லை. உண்மையில் பைபிளில் இறைவனின் மகன் என்பது பலருக்கு பயன்படுத்தப்படும் ஒரு உருவகமான சொல்லே தவிர நேரடி அர்த்தத்தில் கூறப்படவில்லை. இதற்கான சில பைபிள் ஆதாரங்களை பார்ப்போம். பைபிளின் லூக்கா அத்தியாயம் மூன்று வசனம் முப்பது எட்டில் ஆதாம் தேவனுடைய குமாரன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தையே இல்லை, அல்லாஹ்வால் நேரடியாக படைக்கப்பட்டவர். இந்த வசனம் இறைவனின் மகன் என்பது ஒரு சிறப்புக்குரிய படைப்பை குறிக்க பயன்படுத்தப்படும் ஒரு சொல் என்பதை உணர்த்துகிறது. பைபிளின் யாத்ராகமம் அத்தியாயம் நான்கு வசனம் இருபத்தி இரண்டில் இஸ்ரவேலின் குமாரன் என் சேஷ்ட புத்திரன் என்று கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து இஸ்ரவேலர்கள் அனைவரும் இறைவனின் மகன்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பைபிளின் மத்தேயு அத்தியாயம் ஐந்து வசனம் ஒன்பதில் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வசனங்கள் இறைவனின் மகன் என்பது ஒரு நேரடி உறவை குறிக்காமல் சிறப்புக்குரிய, நெருக்கமான அல்லது இறைவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களை குறிக்க பயன்படுத்தப்படும் ஒரு சொல்லாகவே தெரிகிறது. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தூதர், இறைவன் அல்ல. பைபிள் ஆதாரங்கள். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியாக எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை, அனைத்தும் இறைவனின் உதவியுடனேயே நடந்தது என்று பைபிள் கூறுகிறது. இந்த வசனங்கள் அவர் ஒரு மனிதர், ஒரு இறை தூதர் என்பதை தெளிவாக உணர்த்துகின்றன. காஸ்பல் ஆஃப் ஜான் அத்தியாயம் ஐந்து வசனம் முப்பது. இந்த வசனம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது விருப்பப்படி எதையும் செய்யவில்லை, மாறாக தன்னை அனுப்பியவனின் விருப்பப்படியே செய்தார் என்பதை காட்டுகிறது. காஸ்பல் ஆஃப் ஜான் அத்தியாயம் பதினான்கு வசனம் இருபத்தி எட்டு. பிதா என்னை விட பெரியவர். காஸ்பல் ஆஃப் ஜான் அத்தியாயம் பதினான்கு வசனம் பத்து. நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கவில்லையா? நான் உங்களுக்கு சொல்லும் வார்த்தைகளை நான் சுயமாய் பேசவில்லை, என்னில் வாசமாயிருக்கிற பிதாவே கிரியைகளைச் செய்கிறார். மத்தேயு அத்தியாயம் இருபத்தி ஏழு வசனம் நாற்பத்தி ஆறு. ஏலி ஏலி லாமா சபக்தானி, ஏலி ஏலி லாமா சபக்தானி, அதாவது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படி என்று சிலுவையில் அறையப்படும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூறினார். இது அவர் இறைவனை சார்ந்திருந்த ஒரு மனிதர் என்பதை காட்டுகிறது. இந்த வசனங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு கீழ்ப்படிந்த ஒரு தூதர் என்பதை தெளிவாக காட்டுகின்றன. அவர் தன்னையே வழிபடச் சொல்லவில்லை, மாறாக இறைவனை மட்டுமே வழிபடச் சொன்னார். ஒரு சுருக்கமான முடிவுரை. இஸ்லாத்தின் நிலைப்பாட்டின்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மதிப்புமிக்க இறை தூதர். அவர் எந்த அற்புதங்களை செய்தாலும் அவை அனைத்தும் அல்லாஹ்வின் உதவியால் மட்டுமே நடந்தது. அவரை இறைவனின் மகனாக கருதுவது இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையான ஏகத்துவத்திற்கு முரணானது. பைபிள் ஆதாரங்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் ஒரு தூதரே என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு வேறு ஏதேனும் தலைப்பு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கமெண்டில் தெரிவிக்கவும்.